ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சக்தியாய நமக. கலியுகத்தில்தான் மாநிலங்களுக்குள் காழ்ப்புணர்ச்சிகள் உயர்வதாது என்ற பிரிவினையின் போராட்டம் நடப்பது புதுமை என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஆதியில் பிரமதேவன் என்ற பிராப்தமாகிய சூரன் என்ற இருவருக்கு இடையில் அன்றைய ஆரம்பமானது பிரிவினையின் போராட்டம். இதற்கு காரணமாகிய அசுரருவாகிய சுக்கராச்சாரிய உபதேசம் பெற்ற சுரசை என்னும் மாயமானவள் காசி ஒருவனை கூடி சூரன் தாரங்கன் சிங்கமோகன் என்ற ஆண்மக்களையும் அசமுகி என்ற பெண்ணையும் பெற்றால் அவரிடம் அமோகங்களை பெற்று விமலனும் தமக்கு நிகழ்ந்த கௌரவமுற்று விண்ணவரை சிறை வைத்து பக்தர்களை இம்சித்தார். பாதகத்தின் சின்னங்களாக பவனி வந்தார்கள். அன்னவரின் கொடுஞ்சலை கலைத்திட அருகூர்ந்த சிவனானவர் நெற்றிக்கல் வழியாக ஆறு அக்கினி பொறிகள் சிதற அப்பொறிகளை கங்கை தாங்கி சென்று இளமையில் திருவிழாவிலிருந்து இந்திரனால் மகிழ்வாகமும் அக்கினியால் சேவல் கொடி மன்றை பெற்று முன்பு திருப்பரங்குன்றத்தில் வைத்து தெய்வானையை மனமுடித்தது போல் வள்ளியை மனமுறையார் என்று கடுகாசனத்தில் அமர்ந்துள்ளேன். இந்த நல்ல வேளையில் நம்மை நாடி இசை மேதை நாரத வருகை நல்வரையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்வருகையை சற்று எதிர்பார்ப்போம். வர வேண்டும்.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம்.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம்.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். தணிகை மலை முருகனையே தாழ்வழிந்து பாடுவோம்.
தணிகை மலை குமரனையே தான் பணிந்து ஆடுவோம்.
தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம். மெய்க்கடவுள் இவனை போல் மேதினியில் யாருண்டு?
மெய்க்கடவுள் இவனை போல் மேடையில் யாருண்டு?
மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல திகட்டாத கற்கண்டு.
மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல திகட்டாத கற்கண்டு.
தைப்பூச தமிழெடுத்து பாடுவோம். அன்னை உமை பூரிக்குள் அழகொழியும் பிள்ளை அறவமணி கலைஞனுக்கு அறிவுரைத்த பிள்ளை.
அன்னை இவை பூரிப்பில் அழகொழியும் பிள்ளை ஹார்மோனிய கலைஞனுக்கு அறிவுரைத்த இல்லை.
என்னாலும் கணபதியில் இதய கவர் முல்லை.
என்னாலும் கணபதியின் இதய கவர் முல்லை.
எளிய குணம் உடையவர்க்கு இவர் துணைதான் இல்லை.
எளிய குணம் உடையவர்க்கு இவன் துணைதான் இல்லை.
தைப்பூச திருநாளில்
தமிழெடுத்து பாடுவோம்.
தணிகை மலையில் முருகனையே நாள்வழிந்து பாடுவோம். தைப்பூச திருநாளில்
தமிழெடுத்து பாடுவோம்.
அப்படி அமர்க்கலமான வணக்கம்.
வருவாங்க ஐயனே, உலகத்தில் நலனை கழகத்தின் பெயரால் யார்த்தும் வல்லவரே, யாழ் வல்லவரே வாரும்.
ஆமா முருகா,
வந்தாரை வாழ வைப்பது தமிழகத்தின் பண்பாடு தமிழ் மக்களுக்கு உண்டு. தமிழ் மக்களுக்கு பண்பாடு என்பது இருப்பதினால் கலாச்சாரம் அழியாமல் நின்று கொண்டிருக்கின்றது. அப்படி கலாச்சாரத்துக்கு ஏற்றவாறு இசையாகி உங்களுக்காக தமிழாகிய நான் வந்தவருக்கு உபச்சாரம் என்ற முறையில் முதன்முறையாக உங்களுக்காக ஒரு வரவேற்பு ஒன்றை மகாமேதையே உலகத்தின் நலனை கழகத்தின் பெயரால் யார்த்தும் நல்லவருக்காக ஒரு வரவேற்பு ஒன்றை கூறிவிட்டேன்.
முருகா நல்லவர்களே,
ஆனால் வரவேற்பை ஏற்றுக்கொண்டு தாங்களை நாடி வந்த காரியம் நல்ல காரியம்.
வடிவிடவா வழக்கம் போல் திருநகை தந்தார் சிறுவர்கள் திரைச்சோலை மத்திகளே பெருமைக்குரிய கனி ஒன்றை தங்களுக்கென்று ஒரு கனி என்று வந்தனையே.
அப்படியா?
ஆமாம்
வருகின்ற போது திரைச்சோலை மார்க்கமாக வருகின்ற போது மத்தியில கனி அழகா இருக்குமா?
ஆமா முருகா, மத்தியில கனிந்தாவே அழகாத்தானே இருக்கு.
ஆமா, ஏன்னா கனினா நடு மத்தியில் இருக்கணும்.
ஆமா ஆமா, நடு மத்தியில தான் இருக்கு கனி, அற்புதமான கனி.
நடு மத்தியில் கூடிய அழகான கனியுடைய சிறப்பை, அப்படி சிறப்பை தாங்கள் கூறலாமா?
இதை கூறுகிறே கூறுகிறேன்.
எப்படிப்பட்ட கனி? மென்மையா இருக்குமா?
எப்பேற்பட்ட கனி என்ற சூட்சமத்தை உங்களுக்கு எடுத்து கேட்கணும். அதே அப்படித்தான் கேட்கிறேன்.
அப்படியா? மான்கனிக்கும் தேன்கதலை வன்கணிக்கும் பலனிக்கும் பூங்கனையை கண்டுபட போரித்து அக்கறையை கிளம்ப
அதே கொய்யாமல் கொய்த அடைக்கிறது
கனியை இன்பமா பிடுங்கி சாப்பிடலாம்.
உண்மைதான்.
தாங்கள் பார்த்த கனி உடம்போடு உடம்பா.
இது விசித்திரமான கனி முருகா. தாங்கள் ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம், ஏன் கொய்யா பழம் வரைக்கும் தாங்கள் பார்த்திருக்கிறீர்கள்.
ஆமா,
அத்தனை கனிகள் தான் கூட இந்த கனி உலகத்தில் விசித்திரமான கனி.
ஏற்கனவே ஒரு கனி பழம் முந்திரி கொட்டை என்ற கொட்டை வந்து முன்னால இருக்கும், பழம் பின்னால இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா வித்தியாசமா பழத்துக்கு முன்னால கொட்டை வச்சது நான் தான்.
அதை நீங்க படைச்சது பாத்தீங்களா?
அது ஒரு வித்தியாசமான ஒரு, ஏன்னா பழத்துக்கு உள்ளதே கொட்டை இருக்கு, பழத்துக்கு முன்னால.
அது எப்படிப்பட்ட சிறப்பு நீங்க வச்சது? ஆமா,
சாரதுக்கு அவ்வளவு நல்லது சார்.
கண்டிப்பா அப்படிப்பட்ட சிறப்பு இருக்குமா?
ஆமாங்க, அப்படி ஒரு வித்தியாசமான கனி இருக்கு.
அது மட்டும் இல்ல முருகா, கொடுக்காப்புளி என்று ஒன்று இருக்கிறது.
அதை காட்டி ஒரு வித்தியாசமான கனிய. ஆமா
விழாங்காய், கொடுக்காப்புளி, இதெல்லாம் சாப்பிட்டோம்னா சாமியத்திற்கு மிகவும் சிறப்பாக இருக்கும்.
ஆமா, பார்க்கின்ற போது அப்படி ஒரு சிறப்பான கனி.
ஆமா முருகா,
எட்டு கிளியை கூட கிட்டி ஒட்டி தட்டி பார்க்கிற பட்டு சிட்டு என்ற பறவை இனங்களுக்கு எட்டாது.
அப்படிப்பட்ட ஒரு கனி, எட்டாத உயர்ந்த கனி, எட்டி பிடிக்க வேண்டும் ஐயனே.
எனக்கு என்ன பிடிக்கிற
எட்டி பிடிச்சாதானே கனி இறங்க. முயற்சி உடையார், அதான் உண்மை.
நிகழ்ச்சி அடையலாம். ஆஹா, முயற்சியோடு நிகழ்ச்சி அடையலாம் என்றால் பார்க்கின்ற போது முதலில் முக்கணிக்கு மேலே இருக்கும், அப்புறம் ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும், அதற்கடுத்து பட்சிகள் கண்டால் பறக்கும்.
அனைத்து உறவையும் இழந்து. ஆமா, அதே பறந்து ஓடு.
இப்பொழுது 8 மணிக்கு
கொம்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
2 கொம்பா.
ரெண்டு கொம்பு தான் இருக்கிறேன்.
உங்களை பார்க்கும் போதே ரொம்ப ரம்மியமா இருக்கு,
இருக்கத்தானே வேணும். உலகமே ரம்மியத்தில் தானே போய் கொண்டிருக்கிறது.
மாப்பிள்ளை பார்க்கும் போதே ரொம்ப ரம்மியமா இருக்கு.
உண்மை ஐயனே,
அப்ப மாப்பிள்ளை பார்த்தா கணிக்கு கொம்பு இருக்கும்ல,
கலியுகமே ரம்மியை தான் போய் கொண்டிருக்கிறது. நாம ரம்மியமாக போவோமே.
அப்படியா?
ஆமாம், கனி கிடையாத ஐயனே, கனி ரூபத்தில் கன்னிகை தான் தங்களை கண்டு பார்த்து வந்தேன்.
உண்மையிலே நீங்க பார்த்தது கனிதானா? கன்னியா?
ஆமாம் முருகா, இந்த கன்னி குமரனுக்காக ஒரு கன்னி பாதியில் இருக்கிறது.
கன்னி என்றால் ஆதியில கொடுத்த வாக்கு. இந்த அற்புதமான செய்தியை கேட்டு பூர்த்தி பண்ண வேண்டும்.
பூர்த்தி செய்ய வேண்டும் ஐயனே தாங்கள். ஆமா,
பூர்த்தி என்றால் நிறைவேற்ற வேண்டும்.
கண்டிப்பாக இப்படி செல்லக்கூடாது.
இப்படி போயா
பூர்த்தி செய்தால் உங்களுக்கு தான் கீர்த்தி.
அதனால முருகா, எல்லா வல்ல இடத்திலே நான் சொன்ன வார்த்தையை தாங்கள் பூர்த்தி செய்யுங்கள். இந்த கலியுகம் அழியும் வரை தங்களுக்கு என்றும் கீர்த்தி கிடைக்கும். அதனாலே சென்று வாருங்கள். அந்த கனி என்று சொல்லக்கூடிய சுந்தர வள்ளியை தான் பார்த்தேன்.
என்ன அப்படியா?
வள்ளியத்தை உங்களுக்காக வள்ளியை பார்த்து வந்திருக்கேன்.
ஓஹோ, ஆதியில கொடுத்த வாக்கு என்றால் அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்ற இரண்டு மாதரில் அமிர்தவல்லி சொல்லப்பட்ட தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் வைத்து தேவ குஞ்சரை மணவாளன் என்று திருமணம் செய்தேன்.
சீக்கிரமாக திருமணம் முடித்து. ஆமா ஆமா முருகா, அதே
ஆனால் சுந்தரவல்லியாகப்பட்டவள் சுதந்திரமா இருக்காது,
தெரிந்து கொண்டிருக்கிறார். அவள் சுதந்திரத்துக்கு நாம் தடை விதிக்க வேண்டாம்.
இருக்கக்கூடாது.
இருந்தாலும் நாம் சிறையில் அடைக்க வேண்டும் அவளை.
அந்த கடைசி காட்சி
மனச்சிறையில், திருமணம் என்ற மனச்சிறையில் அடைக்க வேண்டும்.
ஆமா முருகா, ஆமா.
இப்படி சென்றா
இப்பொழுது கடைசி,
இப்படி செல்லக்கூடாது முருகா.
சரி.
அண்ணன் இருப்பது வேறு இடம்.
ஓஹோ,
அந்த இடத்திற்கு தாங்கள் பெறுவதன் நோக்கத்தோடு வேடனாக செல்லுங்கள். இந்த கந்தனுடைய விழாவுக்கு கடைசி காட்சியாக இது முடியாமல் அனைவருக்கும் சிறப்பான காட்சியாக இடம்பெறும் வரை தாங்கள் இடம்
கருமாரி மகன் இவனுக்காக உருமாறி சென்று
இப்பொழுது கடைசி.
நல்லது
வார்த்தையை தொடங்கி சோதித்து ஆட்கொண்டு விடுவதற்குள் கடிமனமே புரிய வேண்டும்.
இருக்கட்டும். நல்லதைகளை சென்று வாருங்கள்.
நிச்சயமாக வருகிறேன்.
மங்களம் உண்டாகட்டும்.
நிச்சயமாக புகழ் உண்டாகட்டும்.
நானாக நான் இல்லை தாகே, அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. நானாக நான் இல்லை தாகே, அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் நேசம் வாசம் தேசம் கண்ணார கண்டான் தேடி
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ.
கீழ்வாடியே ஒளி வந்தது கூண்டை விட்டு கிளி சென்றது.
கீழ்வானிலே ஒளி வந்தது, குண்டை விட்டு கிளி வந்தது.
நான் பார்க்கும் ஆகாயம் நீ பாடும் பூபாலம்.
நான் பார்க்கும் ஆகாயம் என்றும் நீ பாடும் பூபாலம்.
இந்த கோவில் தொழும் தெய்வம் நீ நான் காண வேறில்லை.
நானாக நான் இல்லை தாயே,
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. மணி மாளிகை மாடங்களும் மலத்தூவிய மஞ்சங்களும்
மணி மாளிகை மாடங்களும் மலர்தூவிய மஞ்சங்களும்
தாய் வீடு போடில்லை தாத்தாதில்லை.
அங்கு தாய் வீடு போலில்லை, இங்கு தாத்தாளில்லை.
இந்த கோவில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை.
நானாக நான் இல்லை தாயே,
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே.
பாசம்
இந்த நேசம்
ஒரு பாசம்
இந்த நேசம்
கண்ணால கண்டா உண்டே.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
அம்மாக்கு எங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு.
உங்க அம்மாவுக்கும் உங்க அப்பாவுக்கும் கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு.
பிள்ளை குட்டியே இல்லைங்க.
சரி.
ஏறாத கோயில் இல்ல, இறங்காத குளம் இல்ல, பிள்ளை வரங்கேட்டு ஒரு ஊர்ல உடுக்கடி பூசாரி பார்த்துட்டாரு. அவரை பார்த்ததும், சாமி எங்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு சாமி, பிள்ளை குட்டியே இல்ல, அக்கம் பக்கம்லாம் ஒரு மாதிரி பேசுறாங்க, என் பொண்டாட்டி எந்நேரமும் அழுத வனமா இருக்கா அப்படின்னு எங்க அப்பா சொல்லியிருக்காரு.
சரி. ஆமா. ஆறு உங்க அப்பா சொல்லியிருந்தாரு.
ஆமா,
அத்தை உடுக்கடி பூசாரிட்ட. சரிப்பா.
இதான் விஷயமா, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன வயசாகி போச்சு?
சரி சொல்லுப்பா. எனக்கு வயசு 27 ஆகுது.
அங்கே சொல்றாரு உடுக்கடி பூசாரி எங்க அப்பா.
ஓ, உடுக்கடி பூசாரி.
ஆமா, 12 டசன் பிள்ளை பெத்துக்கலாம், கவலைப்படாதீங்க.
ஆஹா, 12 தசை
ஒரு டசனே பெக்க முடியாது.
விளங்க மாட்டா குடும்பம்.
ஆமா, 12 டசனா.
சரி,
சரியா ஒரு 12 மணிக்கு கூட்டிட்டு வாப்பா உன் பொண்டாட்டின்னு சொல்லியிருக்காரு.
12 மணிக்கு. அடாடா, அந்த ஏமா இருமா, உடுக்கடி பூசாரி நித்யானந்த சாமியார் மாதிரி.
எங்க அப்பாவுக்கு ஒரே சந்தோஷம்.
ஏன்னா எல்லாரும் தெரியும் இப்ப பெரியவர்களாம்.
அந்த பூசாரி
ஏன் இருமா சொல்ற கேளுமா. ராத்திரி உங்க அம்மா வந்து பூசாரி வந்து உங்க அப்பாட்ட சொல்றாரு 12 மணிக்கு இரவு நேரத்துல. ஏடா சண்டாளையா, கோடாங்கி பூரா பகல் நேரத்துல குழி அடிச்சு வீட்டுக்கு என்ன, கோயிலுக்கு என்ன, மாட்டுக்கு என்ன, ஆட்டுக்கு என்ன சொல்றேன். இவன் பாருங்க, இவன் பொண்டாட்டியை பார்த்த உடனே, மாமியாரை பார்த்த உடனே 12 மணிக்கு வர சொன்னாலும் அதை கூட்டி போயிட்டாரு. ஆ சொல்லுப்பா.
ஏன்னா சாமியெல்லாம் அப்பதான் அமைதியா இருக்குமா 12 மணிக்கு.
ஆ ஓஹோ,
அதனால உடுக்கடி பூசாரி கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு.
கொடுக்கடி பூசாரி
ஆமா, கேட்ட வரம் கொடுக்கும் இந்த தெய்வம், அதனால 12 மணிக்கு கூட்டிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா கொடுத்துருவார்ல. சரிப்பா.
எங்க அப்பாவுக்கு ஒரே சந்தோஷம்.
ஆஹா,
நேரா போயிட்டு எங்க அம்மாட்ட விஷயத்த சொல்லியிருக்காரு.
சரி.
உடுக்கடி பூசாரியை பார்த்தேன், இந்த மாதிரி விஷயம் சொல்லியிருக்காரு, நீ கவலைப்படாத, சரியா ஒரு 12 மணிக்கு கிளம்பி ரெடி ஆயிரு, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்க அப்பா வேலைக்கு போயிட்டாங்க.
ஆ ஆஹா, ஆ ஆ பாவம்
எங்க அம்மா வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி துணிமணி எல்லாம் துவைச்சு போட்டு
என் மாமனார் அப்பாவி பாவம்.
சமைச்சு கிமைச்சு ரெடி ஆயிட்டாங்க.
ஆஹா, ஆ ஆ ஆ சொல்லுப்பா.
அடியே என்ன கிளம்பிட்டியா? கிளம்பிட்டேங்க. சரி சரி வா போலாம். இதுல என்ன விஷயம்னா, உடுக்கடி பூசாரி வர சொன்னது பகல் 12 மணிக்கு.
ஆஹா, இப்ப பத்தியாங்க, இப்பத்தான் இரவு 12 பண்ணாங்க, இப்ப என்ன பாப்பா. ஆ சரி.
எங்க அப்பா பிள்ளை ஆர்வ கோளாறுல எங்க அம்மாவை தூங்க விடாம பாவம் ராத்திரி 12 மணிக்கு கூட்டிட்டு போறாரு.
ஓஹோ, நான் சரி சரி.
போனதும் உடுக்கடி பூசாரிக்கு சந்தேகம் வந்துருச்சு.
ஆ
என்ன அவன் சரியா 12 மணி ராத்திரில கூட்டு வந்திருக்கான், நம்ம கூட்டிட்டு வர சொன்னது பகல் 12 மணிக்குல.
ஆ பகல் 12 மணிக்கு.
சரி சரி என்னன்னு கேட்போம், என்னப்பா விஷயம் அப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம்.
ஆ ஆ
சாமி நீங்க தானே சாமி சொன்னீங்க சரியா 12 மணிக்கு உன் பொண்டாட்டியோட கூட்டிட்டு வான்னு, அதான் பொண்டாட்டியோட வந்துருக்கீங்கன்னு எங்க அப்பா சொன்னாராம்.
ஆ ஆஹா,
அப்பதான் அவருக்கு விஷயமே புரிஞ்சிருக்கு.
ஆ
நம்ம தான் பகல் 12 மணின்னு சொல்லாம 12 மணிக்கு கூட்டிட்டு வாயா உன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டோமோ.
ஆ ஓ
சரிப்பா கோயில் தளத்துக்கு வந்துட்டீங்க, ஒரு விஷயம் நீ சொல்ல மறந்துட்டேன்.
சரி. ஆ
பொண்டாட்டிய கூட்டிட்டு வா சாமிகிட்ட பிள்ளை வர கேட்போம்னு சொன்னேன். ஆனா பொண்டாட்டி மட்டும் கோயிலுக்குள்ள அனுப்பிச்சு விடணும், நீ வெளியில உட்காந்துருக்கணும், வெளிக்காவலா பரவாயில்லையான்னு கேட்டாராம்.
ஐயா அப்பா, ஐயா பாருங்க, பாருங்க, தயவு செய்து பாருங்க. பொண்டாட்டியை மட்டும் உள்ள அனுப்பவான், இவன் புருஷன்காரன் என் மாமனாரும் வெளியே இறக்கவான்.
எங்க அப்பாவுக்கு இன்னும் சௌரியமா போச்சு. ஏன்னு கேளுங்க, ஒரு பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அந்த அம்மா காலை கட்டி பிடிச்சி கதறி அழுகிறது பெண்ணாதான் இருப்பாங்க.
ஆஹா, உண்மை.
ஆம்பளைங்க அழுக மாட்டாங்க.
அழுக மாட்டான்,
மனசுக்குள்ள அழுகுறாங்களா என்னன்னு தெரியாது, வெளிப்பட வாய் விட்டு அழ மாட்டாங்க.
அழுவாங்க. ஆமா,
உடுக்கடி பூசாரி சரியாதான் சொல்றாரு அப்படின்ட்டு எங்க அம்மா மட்டும் கோயிலுக்குள்ள அனுப்பிச்சு விட்டுட்டு எங்க அப்பா வெளியில போயிட்டு துண்டை விரிச்சு போட்டு காத்தோட்டமா படுத்துட்டாரு.
சரி சரி. என்ன இன்னும் என்ன செய்யறது? உள்ளதே அனுப்பிச்சு விட்டாச்சுல.
சாமிகிட்ட பிள்ளை வரங்க தானே அனுப்பியிருக்காங்க.
அதுதான் அதான் அதான் அதான்.
கோயிலுக்குள்ள யார் யாரும் உடுக்கடி பூசாரி எங்க அம்மாவும்.
அன்னை விபூதி விபூதியெல்லாம் போடுவாங்க
இந்த உடுக்கடி பூசாரி என்ன பண்ணாரா, சாமிக்கு ஏத்த மாதிரி எங்க அம்மா உட்கார வச்சிருக்காரு.
சாமிக்கு ஏற்ற மாதிரி.
ஆமா, இவன் சாமிக்கு ஏத்த மாதிரி உட்கார்ந்துருக்காரு.
சரிப்பா, சரியா.
சாமியை வேண்டினாரு. ஒரு பிடி திருநீரை பிடிச்சி எங்க அம்மா தலையில போட்டாரு.
போட்டாரு,
சத்தம் இல்லாம உடுக்கெடுத்து கையில பிடிச்சாரு.
குடிச்சாரு.
சாமியை வேண்டி அடிக்க ஆரம்பிச்சாராம் பாருங்க உடுக்கடி பூசாரி உடுக்க. டூன் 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 டூன்.
No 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 no. ஏமா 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 ஏமா, ஒரு செகண்டு.
அப்படியே இருக்கா? ம்.
இந்த கதவை சாத்திட்டாரா பூசாரி, இல்லை திறந்து வச்சிருக்காரா?
ஏன்?
ஏன்னா உங்க அப்பா வெளியே படுத்துருக்காரு, பூசாரி உங்க அம்மாவை உள்ள விட்டுட்டாரு.
சரி.
அங்க டூன் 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 அடிக்கிறாரு. எதை அடிக்கிறாருன்னு தெரியல.
உடுக்கதாங்க.
உடுக்கட்டா உடுக்கட்டா உடுக்கட்டா.
அப்புறம் அடிக்கிற உடுக்கு டமாண்டி பிஞ்சு போச்சான். இதுக்காக நீங்க எல்லாம் வந்து
ஏமா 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 ஏமா, உடுக்கு பிஞ்சதா இல்ல அடிக்கிறதுல வேற எங்கேயும் பிஞ்சதான்னு கேட்கிறேன்.
உடுக்குதாங்க.
சரியா சரியா.
அடிக்கிற அடியில உடுக்கு போச்சு.
உடுக்கு போச்சு.
ஆமா, அதுக்கப்புறம் என்ன?
இல்ல உடுக்கு போச்சு.
இதுக்காக நீங்க எல்லாம் வந்து
இப்ப என் மாமியார் என்னாச்சு?
வளர்மதி உடுக்கடி பூசாரி நினைச்சிடாதீங்க.
ஆஹா
சாமி வந்து உடுக்கடி பூசாரி வந்து சாமியை வேண்டி திருநீரை புடிச்சு போட்டு கடவுளை உங்களுக்கு பிள்ளை வரத்தை கொடுப்பான்னு வேண்டதுதான்.
ஆஹா, ஆமா, அப்பாதான்.
மத்ததெல்லாம் எங்க அப்பா தான். அதுக்கப்புறம் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு காவியமா ஓவியமா கருவேப்பிள்ளை கொத்தாட்டம் தவத்தினால் வரத்தினால் வந்த பிள்ளைதான் அந்த வளர்மதி.
ஓஹோ, ஆறு இந்த வளர்மதியா கடைசியில என்ன கூடாது விட்டுருக்காங்க 4:15 மணிக்கு மேல.
நானு
எங்கள் வந்து தீண்டும் போது என்ன பண்ணுமோ, மனசுல என்ன பண்ணுமோ.
இளமை ஊஞ்சல் ஆடுது உங்களுக்கு.
ஏமா வயசு 27 தானம்மா?
அது சரி.
எங்க அப்பா என்ன எப்ப பார்த்தாரு? ம்,
அழகா நாளாக எனக்கு 5 வயசு வந்துருச்சு.
சரி
5 வயசு வந்து என்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு விட்டாங்க.
சரி.
பள்ளிக்கூடம் போயிட்டே இருந்தேன் பாருங்க. போயிட்டே இருந்தேன்னா ஒரு நாள் பொசுக்குன்னு பெரிய மனுஷி ஆயிட்டேன்.
என்ன புசுக்குண்டு?
பெரிய மனுஷன் கிளவி ஆயிட்டேனா?
இந்த கிழவி ஆகி போட்டியா?
கிளவி ஆயிட்டேனா? அது இல்ல, சடங்காயிட்டேன்.
சடங்குனா என்னம்மா?
ஏண்டி அந்த கடவுக்குள்ள விழுந்தான்னு கேப்பீல?
ஏய் சடங்குனா என்ன எங்களுக்கு தெரியாதுல்ல, சொல்லு. வய
வயலுக்கு சீக்குன்னா பால்டா வந்து டமக்காரம் பூச்சி மருந்தெல்லாம் அடிக்க வேண்டியதானே சொல்லுவீங்களா நீங்க?
அப்ப இங்க வாரு கம்பு அருவான தாய் மாமே நான் தானே. இந்த சொல்லுப்பா.
வயசு வந்ததும் அத்தை எனக்கு தெரியப்படுத்திட்டாங்க,
ஆமா, இல்ல எங்களுக்கு வந்துச்சுமா, எனக்கும் வந்துச்சு.
இந்த மாதிரி கட்டிக்க போற ஒரு பெரிய மனுஷியா இருக்குப்பா, நீ தான் வந்து மறுபடியும் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அத்தம்மா எனக்கு தெரியப்படுத்திட்டாங்க.
சரி.
அத்தம்மா இவன் அம்புட்டு அழகுங்க, கட்டுனா அவனை தான் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரியா?
வந்தவன் சர்ருன்னு கொல்லப்புறம் வந்துட்டான்.
சரி.
ஏன்னா ரோட்டோரமா வீடு இருக்கிறதுனால எங்களுக்கு ரோட்டோரமா குச்சி கட்டல, போறவங்க வரவங்கள எட்டி பார்ப்பாங்கல்ல, அதனால பின்னாடி கொல்லப்புறமால குச்சி கட்டி என்னை உட்கார வச்சிருக்காங்க.
ஓஹோ. ஆமா, எங்க வந்தாங்க? வந்தவெல்லாம் அங்க வந்துட்டு போலாம்னு.
அத்தம்மையன் வந்தவே சர்ருன்னு அங்க வந்துட்டான்.
தாய் மாமே.
வந்து என்னை எட்டி பாக்குறான், தெரியவே இல்லை. கீத்து மட்டையில ஓட்டையை போட்டான். ஓட்டையை போட்டு எட்டி பாக்குறான்.
வந்தது யாரு தெரியுமா?
நானும் பார்த்தேன், அவனும் பார்த்தான்.
ஆமா, அதுதாம்மா வந்தது யாரு தெரியுமா?
யாரு?
இந்த அகராறு வந்தேன் உள்ள வந்தது.
எதுக்கு?
எதுக்கு தாய் மாமன் சீர் கொண்டு வர்றதுக்கு, எங்க அத்தை மகளை பாக்குறதுக்கு.
சரி சரி சரிங்க.
வாங்க வாங்க. எங்க அப்பா அம்மாவது.
வந்ததும் அம்மா அப்பா பார்த்துட்டாங்க.
சரிப்பா.
சரி பிள்ளைகளை அப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி புடிச்சு கட்டி வச்சுட்டாங்க.
யாருக்கு?
எந்த மரத்துல?
ஏய், மரத்துல கட்டினாங்க.
கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. மரத்துல இல்ல,
ஏமா நாங்க வீங்கி போய் நாங்க கடவே அண்டா குண்டா அம்பிட்டு நாங்க தூக்கி வர எங்க கட்டி வச்சாங்க?
கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க.
சரிப்பா.
நேத்து வரைக்கும் அத்தை பிள்ளை, இன்னைக்கு வரைக்கும் என் புருஷன்.
அந்த மாப்பிள்ளை எங்க இருக்கேன்?
கல்லானாலும் கரு, புல்லானாலும் புருஷன்.
ம், சரி.
என்னதான் இருந்தாலும் தொட்டு தாலி கட்டணும்னு நேத்து பார்த்தேன்னு சொன்னாங்களே மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல, அது ஏன் மட்டும் புருஷன் தான்.
ம், கண்டிப்பா. ஆமா. இப்ப ஒண்ணு சொல்லவா?
என்ன?
உன் புருஷன் போய் 6 மாசம் ஆச்சு.
சரி.
நீ எப்ப பேசுற, எப்ப குச்சுக்குள்ள வந்து அதோட அவன் வந்துட்டு தாலி கட்டி விட்டுட்டு போயிட்டான்.
ஆ ம் ம்
நீ தயவு செய்து சொல்றேன், ஒரு பொண்ணை வந்து மரியாதைக்குரிய பொண்ணா ஆக்க வேண்டும். அதற்கு என்ன வேணாலும் கொடுக்க வேண்டும். அதற்கு என்ன அவசர சூழ்நிலை இருந்தாலும் காப்பாற்றணும்னு சொல்லி மரியாதைக்குரிய எங்க தகப்பனார் பால எங்க அப்பன் சொல்லியிருக்காரு. ஆகையினால உனக்கு என்ன வேணுமோ நான் தான் புருஷன். சொல்லியா?
ஆ சரி சரி.
சொல்லியா?
பாட்டி உள்ள இருக்கு. சரிங்க, நான் போயிட்டு வரேன். அத்தம்மா வந்தாருன்னா புத்திமதி சொல்லி அனுப்புங்க.
எந்த அத்தமைய எங்கேதான் அத்தமைய? ஐயா இங்க பாருங்க, வாங்க பஞ்சாயத்து வச்சு போடுவோம்.
கட்டிக்க போறவங்க.
ஏமா நான் யாரு? அப்ப இருக்கவனா இருச்சேன். இப்படி ஒவ்வொருத்தனா நீ அவுத்து அவுத்து விட்டு போவியா? ஐயா உண்மையை சொல்லுங்க, தயவு செய்து ஊருக்காரவங்க. நான் புதுக்கோட்டை நீ போக முடியாது, தயவு செய்து வண்டி ஏற முடியாது, விட முடியாது, நான் விடவே மாட்டேன். போலீஸ்ல காலையில கம்ப்ளைண்ட் பண்ணி விடுவேன்.
சரி சரி.
ஆமா, அந்த பொம்பளை பிள்ளைய கூட்டி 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 வச்சுவிட்டு இப்ப விட்டுட்டு போகுது அப்படின்னு முட்டை தரிச்சு போமா.
சரிங்க, நான் போயிட்டு வரவா?
சரியா?
அத்தம்மா வந்தாங்கன்னா புத்திமதி சொல்லி அனுப்புங்க.
சரி சரிப்பா. அத்தா எந்த அத்தமையா வந்தா புடிச்சு போச்சுவா?
வரேங்க.
வாமா, எங்க ஓடுற?